நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தெரிவு பணிகள் சார்ந்து இவ்வாரியத்தால் 5 மே 2025 அன்று வெளியிடப்பட்ட அறிவிக்கையின்படி 8 மே 2025 மாலை 5 மணி வரை மின்னஞ்சல் மூலமும் நேரடியாகவும் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் இவ்வாரியத்தால் பரிசீலிக்கப்பட்டது. இம்மனுக்களில் மனுதாரர்கள் அளித்த விவரங்கள் மற்றும் இணைப்பாக பெறப்பட்ட சான்றிதழ்களின் அடிப்படையில் மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டது. இதன்படி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான வளையத்திற்குள் இடம்பெற்ற பணி நாடுனர்கள் கூடுதல் சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. இப்பணி நாடுனர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு 16 மே 2025 அன்று காலை முதல் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கட்டிடத்தின் முதல் தளத்தில் அமைந்துள்ள கூட்ட அரங்கில் நடத்தப்பட உள்ளது எனவும் பணி நாடுனர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் தவறாமல் கலந்து கொள்ளுமாறும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பதிவை ஆசிரியர் தேர்வாரியம் அறிவித்துள்ளது. அதாவது ஆசிரியர் தேர்வாரியம் தற்பொழுது இடைநிலை ஆசிரியருக்கான கூடுதல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டை வெளியிட்டுள்ளது. இந்த லிஸ்ட்டில் தேர்வாகியுள்ள நண்பர்கள் உடனடியாக 16 மே 2025 அன்று பேராசிரியர் அன்பழகன் வளாகத்தில் உள்ள எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கட்டிடத்தில் முதல் தளத்தில் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதற்கான கால் லெட்டர் மற்றும் பயோடேட்டா ஃபார்ம், ஐடென்டிஃபிகேஷன் சான்றிதழ்கள் போன்ற அனைத்தையும் ஆசிரியர் தேர்வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய செய்தியை தான் தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.